ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா kathirikai gothsu. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். கத்திரிக்காய் இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், வரமிளகா, தக்காளி, புளி. புளி இந்த சைஸ்க்கு போதும். ஸோ அவ்வளோதான். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு ஆயில் விட்டு நல்லா நாலு பக்கம் நல்லா தே தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா ஏன் நம்ம ஆயில் கொடுக்குறோம்னா தோல் உரிக்கும் போது சீக்கிரம் உரிஞ்சிரும். நல்லா நாலு பக்கமும் திருப்பி திருப்பி கத்திரிக்காவை நல்லா சுட்டுக்கோங்க. கருகுனாலும் பரவாயில்ல, ஏன்னா உள்ளே நல்லா வேகணும். ஓகே பாருங்கள், நல்லா ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்து ஆறுனதுக்கப்புறம் தோல் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இப்படி
நல்லா ஆறட்டும்.
இப்போ பாரு எப்படி ஆகட்டும். அப்படி அப்படியே ஒரு செகண்ட் திருப்பி சொல்லு, திருப்பி
பாருங்கள், இப்போ நல்லா புகை வருது. அந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு. அந்த கார்னரில் மட்டும் நல்லா வேகட்டும். வெந்ததையும் நம்ம எடுத்து தோல் ரிமூவ், சூடு ஆறுனதையும் தோல் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு முன்னே கத்திரிக்காய் ஆறுற வரைக்கும் நல்லா சூடு ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா, சின்ன வெங்காயம். வரமிளகா ஒரு நாலே மிளகா மட்டும் போடுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம் போடுங்க. நிறைய போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஏழுக்கு மேலே கொஞ்சம் நிறைய போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஏழு எட்டு போட்டாலும் ஓகே. நல்லா வணக்கி விடுங்க.
ரெண்டு நிமிஷம் போதும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி தக்காளி நான் ரெண்டு தக்காளி எடுத்துக்கேன். சின்ன சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுங்க. ஏன்னா நம்ம புளி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால இதுவும் ரெண்டும் புளி கொஞ்சம் கரெக்ட் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சின்ன தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்குங்க. இதிலே மண் மஞ்சத்தூள் ஒரு அரை அரை டீஸ்பூன் போடுங்க. உப்பு தேவையான அளவு. நல்லா வணங்கட்டும். நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா நான் கரைச்சிருக்கேன். கரைச்சி இதிலே ஊற்றிக்குங்க. ஓகே, இது சூடு ஆறிடுச்சு பாருங்கள்.
ஆ.
ஓகே, இது பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
நல்லா பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா தோல் ரிமூவ் பண்ணியாச்சு. நல்லா மணம் நல்லா சூப்பராக வருது. ஓகே, இது நல்லா மசிச்சுக்கலாம்.
ம்.
நல்லா கத்திரிக்காவை மசிச்சு வச்சாச்சு. இந்த புளி கரைசல் கொதிச்சது இதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா புளி கரைசல் நல்லா கொதிக்குது. நம்ம இதை போட்டுக்கலாம். இருக்கிறதுலே சிம்பிளான வேலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம்.
எப்பயும் நார்மலாக தக்காளி க கத்திரிக்காய் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். பிரிஞ்சு வரும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வர வரைக்கும் கிளறுங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் ஆல்ரெடி நம்ம தீயில சுடுறதுனால வெந்திருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், அதிகமாகலாம் வேண்டாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மசாலா நம்ம மசாலா ஐட்டம்லாம் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் கிளறுங்க போதும். உப்பு மசாலாலாம் பிடிக்கிட்டும். ஓகே பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. ஓகே, இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.